ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் உள்ள பன்னெண்டு தொகுதிகளுக்கும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக இன்று நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கின்றோம் இந்த தேசிய மக்கள் சக்தி இந்த அரசியல் அரசாங்கத்தில் இடம்பெறுகின்ற இன்னும் ஒரு தேர்தல் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் நிதி இல்லை என்ற ஒரு காரணத்தை கூறி இத்தேர்தலை தள்ளி போட்டிருந்தார் நடத்த விடாமல் செயற்படுத்தியிருந்தார் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு விடமேறி முதலாவதாக இந்த தேர்தலை நடத்துவதற்கான நிதி ஒதுக்கீடை இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருந்தோம் அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்றது வடகிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாங்கள் அனைத்து சபைகளிலும் போதுமான முடியுமான சபைகளில் கூடுதலான சபைகளில் நாங்கள் ஆட்சி பீடம் எங்களது உறுப்பினர்களை அந்தந்த சபைகளுக்கு தெரிவு செய்யப்படுவார்கள் மக்கள் எங்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த தேர்தலிலும் ஒரு வெற்றியினை சுவைப்போம் என்றதை கைப்பற்ற பெரும்பான்மையான சபைகளை கைப்பற்றக்கூடிய நிலைமையில் நாங்கள் இருக்கின்றோம் அந்த அடிப்படையில் கூடுதலான சபைகளை கைப்பற்ற முடியும் என்று பார்க்கின்றோம் இந்த ஆகவே அரசாங்கம் வந்து நான் ஒரு மூன்று மாதத்தை கடந்திருக்கின்றோம் உரிய காலத்தில்தான் நாங்கள் இந்த ஆட்சிக்குற மாதிரி பின்புடுகின்றோம் முடியுமான வரையில் நாங்கள் எங்கள் வாக்குறுதிகளில் முதல் கட்டமாக குறிய கால அடிப்படையில் செயல்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் செயற்படுத்தியிருக்கின்றோம் நீண்ட காலம் செயற்படுத்தக்கூடிய வாக்குறுதிகளை இந்த ஐந்து வருட கால பகுதிக்குள் நாங்கள் செயற்படுத்தி முடிப்போனோம் நிச்சயமாக இந்த வரவு செலவு திட்டத்தில் வரவு வடக்கு மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் வந்து கூடுதலான நிதிய ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் நீண்ட காலமாக கைவிடப்பட்ட திட்டங்களுக்கு கூட நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் வட்டுவான் பாலம் போன்ற விடயங்களை நாங்கள் குறிப்பாக சொல்ல வேண்டியிருக்கின்றது வடக்கையும் கிழக்கையும் இணைக்கின்ற ஒரு பாலமாக இருந்தது அதுக்கு கூட நாங்கள் நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம் அதே போல் மட்டக்கிளப்பில் இருக்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு கூட அதன் செயற்பாட்டுக்கு கூட நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம்